இன்றைக்கி மகாத்மா காந்தி மருத்துவமனையில் ஐஎம்ஏனால காலப்பட்ட ப்ரொட்டஸ்ட் எல்லாமே வந்து ஓபி, மற்ற விதமான எலக்டிவ் சர்ஜரிஸ் எல்லாம் வந்து அவங்க அந்த வெஸ்ட் பெங்கால் வெஸ்ட் பெங்காலோட இதை நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம். பட் மா எங்கள் ம மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி ஹாஸ்பிட்டலில் காலையில் ஓபி, ஐபி, எலக்டிவ் சர்ஜரி எல்லாமே நாங்கள் நடத்துகிறோம். மக்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு இது இல்லாமல், கஷ்டம் இல்லாமல் எல்லா சேவைகளும் எல்லாமே இன்னைக்கு வந்து கொடுப்போம்.
இல்லை, அதிகப்படியான மருத்துவர் இன்னைக்கு பணியில் இருக்காங்களா? இல்லை ஏற்கனவே
எல்லாமே இருக்காங்க. எங்கள் சிஆர்ஆர்எஸ் போஸ்ட் கிராஜுவேட்ஸ்லாம் நீங்கள் ஓபியில் பார்த்தீங்க, எல்லோரும் வந்திருக்காங்க. எல்லாமே வந்து இதை வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், இந்த மூவ்மெண்ட்டை சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ ஈவினிங்
நடைபெற பேரணி.
பேரணி பேரணி நாங்கள் இல்லை, நாங்கள் வந்து ஐஎம்ஏவோட நாங்களும் வந்து அவங்க ரேலியில் வந்து நாங்கள் ஹவுஸ் சர்ஜன்ஸ், போஸ்ட் கிராஜுவேட்ஸ் எல்லாம் கலந்துக்கிறதுக்காக வந்து இது பண்ணியிருக்காங்க.
பங்கு.
ஆனால் இன்னைக்கு காலையில் வந்து மக்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு பிரச்சனை இருக்கக்கூடாது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் போஸ்ட் கிராஜுவேட்ஸ், ஹவுஸ் சர்ஜன்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. ஸோ எல்லாம் நார்மலாக நடக்குது.